சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, பென்ஷன் உயர்வு பற்றி சில முக்கியமான அறிவிப்புகளை அரசு வெளியிட்டிருக்காங்க. 2500ல இருந்து 3000 ரூபாய் பற்றிய சில முக்கியமான தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதை பத்தின கூடுதல் விவரங்கள் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் இதை பத்தின கூடுதல் விவரங்கள் உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD Tamil updates சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். தற்போது EPF உறுப்பினர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி வரப்போகிறது. நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்து வந்த EPS 95 குறைந்தபட்ச மாத ஓய்வூதியம் அதிகரிக்கும் வாய்ப்பு உருவாகியுள்ளது. EPS கீழ் வழங்கப்படும் குறைந்தபட்ச மாத ஓய்வூதியம் ரூபாய் 1000 முதல் 1500 வரை உள்ளது. இதனை 2500 முதல் 3000 வரை உயர்த்தும் வாய்ப்பு உள்ளது என்று வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஓய்வூதியதாரர்கள் சங்கங்கள் தற்போதைய குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை ரூபாய் 7500 உயர்த்த வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றன. ஆனால் அதனை உடனடியாக நிறைவேற்றுவது சாத்தியமில்லை என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். காரணம், குறைந்தபட்ச ஓய்வூதியம் உயர்த்தப்பட்டால் அதனுடன் சேர்த்து அதிகபட்ச ஓய்வூதியமும் ரூபாய் 7500 உயர்த்தப்பட வேண்டும். இதற்கு சம்பள வரம்பில் மாற்றம் தேவைப்படுகிறது. இருப்பினும் வாழ்க்கை செலவுகள் அதிகரித்து வருவதால் EPS குறைந்தபட்ச மாத ஓய்வூதியத்தை ரூபாய் 1500 ரூபாய் 2500 உயர்த்துவது குறித்த விவாதம் தற்போது அதிகரித்துள்ளது. முந்தைய பரிந்துரையில் ரூபாய் 2000 குறைந்தபட்ச ஓய்வூதியம் முன்மொழியப்பட்டிருந்தாலும் அது நிதியமைச்சகத்தில் நிறைவேற்றப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தனியார் துறையில் பணிபுரியும் பலருக்கும் EPF மற்றும் EPS குறித்து சரியான புரிதல் இல்லை. EPF அப்படின்னு பார்த்தோம்னா எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட் அப்படின்னு சொல்வாங்க. EPS அப்படின்னு எடுத்துட்டோம்னா எம்ப்ளாயி பென்ஷன் ஸ்கீம் அப்படின்னு சொல்வாங்க. இவை இரண்டும் ஊழியர்களின் எதிர்கால நலனுக்காக உருவாக்கப்பட்ட திட்டமாகும். EPFO விதிகளின்படி ஒரு ஊழியரின் அடிப்படை சம்பளத்தில் 12% ஒவ்வொரு மாதமும் EPF கணக்கில் சேர்க்கப்படுகிறது. இதே அளவு நிறுவனமும் பங்களிக்கிறது. இதில் 3.67% EPFற்கு செல்கிறது. மீதமுள்ள 8.33% EPS மற்றும் EDLI காப்பீட்டு திட்டத்திற்கு செல்கிறது. 10 ஆண்டுகள் சேவை செய்த பிறகே EPS ஓய்வூதியம் பெறலாம். அதிகபட்ச ஓய்வூதிய சேவை 35 ஆண்டுகள் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தற்போது அதிகபட்ச ஓய்வூதிய சம்பளம் ரூபாய் 15,000. அதன்படி மாதம் ரூபாய் 1250 EPS பங்களிப்பு செய்யப்படும். ஒரு ஊழியர் 10 ஆண்டுகளுக்கு முன் வேலையை விட்டு வெளியேறினால் அவர் ஓய்வூதியம் பெற முடியாது. ஆனால் 2 விருப்பங்கள் உள்ளன.
ஃபார்ம் 10C வழியாக EPS தொகையை திரும்ப பெறலாம் அல்லது ஸ்கீம் சர்டிபிகேட் திட்ட சான்றிதழ் பெறலாம். ஸ்கீம் சர்டிபிகேட் வைத்திருப்பவர்களுக்கு பின்னர் மீண்டும் வேலையில் சேரும்போது பழைய சேவை காலத்தையும் பதிவு புதிய சேவையுடன் இணைத்து 10 ஆண்டுகளாக தகுதி பெற முடியும். அதே நேரத்தில் நீங்கள் 10 ஆண்டுகள் நிறைவடைவதற்கு முன் EPS பணத்தை திரும்ப பெற்றால் உங்கள் ஓய்வூதிய உரிமை முடிவடையும். EPF உறுப்பினராக இருக்க வேண்டும். குறைந்தபட்ச சேவை காலம் 10 ஆண்டுகள், 58 வயது நிறைவடைந்திருக்க வேண்டும். 50 வயதிற்கு பின் குறைந்த ஓய்வூதியத்துடன் முன்பே பெறலாம். 60 வயது வரை ஓய்வூதியத்தை தாமதித்தால் ஆண்டிற்கு 4% கூடுதல் ஓய்வூதியம் கிடைக்கும். ஊழியர் இறந்தால் குடும்பத்தினர் ஓய்வூதியம் பெற தகுதி பெறலாம். EPS ஓய்வூதியம் கணக்கிடப்படும் சூத்திரம். EPS சராசரி சம்பளம் ஓய்வூதியத்திற்கு தகுதியான சேவை பை 70. இதில் சராசரி சம்பளம் என்பது கடந்த 12 மாத அடிப்படை சம்பளம் கூட்டல் அகவிலைப்படியாகும். அதிகபட்ச சேவை காலம் 35 ஆண்டுகள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. EPS குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் 1000 ஆகும். அரசாங்கம் அதை 2500ஆக உயர்த்தும் முயற்சியில் உள்ளது. அதிகபட்ச ஓய்வூதியம் ரூபாய் 7500 வரை கிடைக்கலாம். EPS 1995க்கு பிறகு பணியில் சேர்ந்தவர்களுக்கு பொருந்தும். 58 வயதிற்கு முன் ஓய்வூதியம் பெற்றால் வருடத்திற்கு 4% குறைப்பு ஏற்படும். 60 வயதிற்கு பிறகு ஓய்வூதியம் பெற்றால் 8% வரை கூடுதல் தொகை கிடைக்கும். 10 ஆண்டுகளுக்கு குறைவாக பணிபுரிந்திருந்தால் EPS ஓய்வூதியம் கிடையாது. ஆனால் ஸ்கீம் சர்டிபிகேட் வைத்திருந்தால் எதிர்காலத்தில் புதிய வேலைகளில் இணைந்து ஓய்வூதிய தகுதி பெறலாம். எனவே பணியை மாற்றும் போது EPS சான்றிதழை வைத்திருப்பது முக்கியம். இந்த தகவல்கள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் ஏதேனும் இருந்தா அதை கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லிட்டு போங்க. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, EPFO ஊழியர்கள் சேர்க்கை திட்டம் 2025 என்ற ஒரே ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய சிறப்பு திட்டத்தை தொடங்க உள்ளது. பதிவு செய்யப்படாத ஊழியர்களை சேர்க்க விரும்பும் நிறுவனங்கள் அபராதம் இன்றி தங்கள் பங்களிப்புடன் 7% வட்டி மற்றும் 100 என்ற பேரளவு கட்டணத்தை செலுத்தி ஊழியர்களை முறையாக பதிவு செய்ய இது உதவும். EPFO இதன் மூலம் கூடுதலாக புதிய உறுப்பினர்கள் இணைக்கப்படுவார்கள். பல நிறுவனங்கள் EPFOவின் கீழ் இணையும் வாய்ப்புகளும் உள்ளன. இதற்கான பிரச்சாரங்களும் நடத்தப்பட உள்ளன. ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பான EPFO கடந்த 1-2 ஆண்டுகளில் PF கணக்குதாரர்களை, அதாவது PF கணக்குதாரர்களுக்கான உரிமை கோரல் தீர்வு செயல்முறையை எளிதாக்க பல நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. இந்த மாற்றங்கள் குறித்து நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மத்திய அரசு முக்கியமான பிரச்சாரம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளது.
அதன்படி தன்னிச்சையாக உரிமை கோரல் வரம்பு அதிகரிப்பு, தானியங்கி முறையில் முன்கூட்டியே கோரிக்கைகளை செயல்படுத்த வரம்பு 1 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. நோய் அல்லது மருத்துவமனைக்கான முன்பணங்களுக்கு கூடுதலாக வீடு, கல்வி மற்றும் திருமணம் போன்றவற்றுக்கான முன்பணங்களும் தானியங்கி முறையில் கிடைக்கும். இது போன்ற தேவைகளுக்காக 1 லட்சம் ரூபாய் வரை பெற முடியும். தற்போது 60% முன்பண கோரிக்கைகள் தானியங்கி முறையில் செயலாக்கப்படுகின்றன. இந்த தானியங்கி கோரிக்கைகள் 3 நாட்களுக்குள் தீர்க்கப்படுகின்றன. நடப்பு நிதியாண்டில் மார்ச் 6, 2025 நிலவரப்படி EPFO 2.16 கோடி தானியங்கி கோரிக்கைகளை தீர்த்து வைத்துள்ளது. அதன்படி 2023 முதல் 24ஆம் நிதியாண்டில் 89.52 லட்சம் கோரிக்கைகள் மட்டுமே தானியங்கி முறையில் தீர்க்கப்பட்டன. எளிமைப்படுத்தப்பட்ட செயல்முறையாக உறுப்பினர் விவரங்கள் திருத்தம் செயல்முறை எளிதாக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். ஆதார் சரிபார்க்கப்பட்ட யூஎன் கொண்ட உறுப்பினர்கள் EPFO தலையீடு இல்லாமல் தங்கள் அடையாள அட்டைகளில் திருத்தங்களை செய்யலாம். தற்போது சுமார் 96% திருத்தங்கள் எந்த EPF அலுவலக தலையீடும் இல்லாமல் செய்யப்படுகின்றன என்று அவர் கூறினார். எளிதாக்கப்பட்ட PF இடமாற்றமாக PF இடமாற்ற கோரிக்கைகளுக்கு ஆதார் சரிபார்க்கப்பட்ட யூஎன்களுக்கு இனி நிறுவனத்தின் சான்றொப்பம் தேவையில்லை. தற்போது 10% இடமாற்ற கோரிக்கைகளுக்கு மட்டுமே உறுப்பினர் மற்றும் முதலாளியின் சான்றொப்பம் தேவை என்று அமைச்சர் கூறினார். மேலும் காசோலை சீட்டு சமர்ப்பிக்க தேவையில்லை. உரிமை கோரல் படிவத்துடன் காசோலை சீட்டு சமர்ப்பிக்க வேண்டிய அவசியம் இனி இல்லை. குறிப்பிடப்பட்ட அளவுகோல்களை பூர்த்தி செய்யும் KYC இணைக்கான யூஎன்களுக்கு உரிமை கோரல் படிவத்துடன் காசோலை சீட்டு சமர்ப்பிக்கும் தேவை தளர்த்தப்பட்டுள்ளது என்று அமைச்சர் தெரிவித்தார். அதன்படி தகுதியற்ற உரிமை கோரல்கள் குறித்த வழிகாட்டுதல்களாக உரிமை கோரல்களின் தகுதி அல்லது அனுமதி குறித்து உறுப்பினர்களுக்கு வழிகாட்ட EPFO சில முன்கூட்டிய சரிபார்ப்புகளை உருவாக்கியுள்ளதாக அமைச்சர் கூறினார். உறுப்பினர்கள் தகுதியற்ற கோரிக்கைகளை சமர்ப்பிப்பதை தவிர்க்க இது உதவும். தற்போது 99.31க்கும் மேற்பட்ட கோரிக்கைகளை EPF online முறையில் பெற்று வருகிறது. மேலும் அலுவலகத்திற்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லாமல் ஆன்லைன் முறையில் உரிமை கோரல்களை சமர்ப்பிக்கலாம். 2024 முதல் 2025 நிதியாண்டில் மார்ச் 6, 2025 நிலவரப்படி 7.14 கோடி கோரிக்கைகள் ஆன்லைன் முறையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. மேற்கண்டவற்றை தவிர CIDS 2.01 திட்டத்தின் கீழ் உறுப்பினர்களின் தரவுகளை மையப்படுத்துவதன் மூலம் EPF உரிமை கோரல் தீர்வு செயல்முறையை மேலும் எளிதாக்கி வருகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது.